வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை ஜூன் ஏழு தலைப்பு நான் என்ற தத்துவமே நாம் தண்ணீரே சமுத்திரம் ஆறு ஏரி குளம் குட்டை மழை மேகம் என்ற பல பெயர்களால் அழைக்கப்படுவது போல நான் என்று சொல்லும் அறிவின் தத்துவமே காந்த சக்தி அலை இயக்கமே பல்வேறு உருவில் அதனதன் தன்மைக்கேற்ப இயங்கும் இயக்கும் சக்தியாகவும் உணரும் ஆற்றல் நிலையாகவும் இருக்கிறது ஆகையால் இந்த நான் என்ற தத்துவம் தான் சக்தி தான் நாம் என்ற பலராக அநேக கோடி ஜீவன்களாக மனிதர்களாக அறிவியக்கங்களாக இருக்கிறது உருவ அளவில் மனதுக்கு எல்லை கட்டிக்கொண்டு பல நாடுகளிலும் சிதறி வாழ்ந்து தேசம் இனம் ஜாதி மதம் என்னும் வேறுபாடுகளை கற்பித்து கொண்டு அதனால் வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களையும் அனுபவித்துவிட்டோம் ஆழ்ந்து ஆராய்ந்தபோது அறிவின் தத்துவமாகிய ஆன்ம நிலையை அறிந்துவிட்டோம் அந்நிலையில் அனைத்து உயிரும் ஒன்று என்று அறிந்தோம் இந்த விரிந்த மனநிலையில் அனைவரும் வாழ வேண்டும் அருத்தந்தை வாழ்க வளமுடன் தொடரும்